வணக்கம். Ramnad கிச்சனில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் காமாட்சி விரதம் நான் எப்படி கொண்டாடினேன் அப்படிங்கிறத ஒரு சொல்கிற சின்ன வீடியோ தான் இது. வீடியோவை வந்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். சொல்லியிருக்கேன், பூஜை பண்ணும்போது எடுக்கலை, ஆனால் வந்து நான் என்ன பண்ணினேன் அப்படிங்கிற விஷயங்களை நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இந்த விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் வந்து முதல் நாளே வீடு வாசலை க்ளீன் பண்ணிவிட்டு நிலை வாசலை சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து காமாட்சி தேவியை முதல் நாளே நான் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுட்டேன். மறுநாள் காலையில் 6:30 மணிக்கெலாம் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மணப்பலகையில் முதல் நாளே நான் வந்து கோலமெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுட்டேன். இப்போது அதில் வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி ரெடியாக வச்சாச்சு. இப்போ நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா, காமாட்சிங்கிறதுனால அவங்களுக்கு கரும்பு பிடிக்கும். கையில் கரும்பு வச்சுருப்பாங்கள்ல, அதுக்காக ஒரு பீஸ் கரும்பு வச்சுருக்கேன். கரும்பு சாறு வச்சுருக்கேன். அடை தான் வச்சுருக்கேன். இனிப்பு அடை மட்டும்தான் என்னால் செய்ய முடிஞ்சிச்சு. காலையில் 21 இனிப்பு அடை எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அதுதான் இருக்கணும். அப்புறம் வந்து ஒரு 15 வாழைப்பழத்துக்கிட்ட வச்சுட்டு அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சமான தேன், அப்புறம் உப்பு போடாத பட்டர், அப்புறம் வந்து தண்ணி, கலச பூஜைக்கு தண்ணி. இப்போ நான் வந்து பூஜையை எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, காத்தால 6:30 மணிக்கே எந்திரிச்சு தீபங்களை எல்லாம் ஏற்றி வச்சாச்சு. ஏற்றி வச்சுட்டு முதல்ல வந்து குலதெய்வத்துக்கான பூஜையை நான் வந்து முடிச்சிட்டேன். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சி, அம்மா எனக்கு இந்த பூஜையை முழுமையாக காமாட்சி தேவியினுடைய அருள் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு ஒரு காணிக்கை எடுத்து வச்சு வெத்தலை, பாக்கு, பூவு, ஒரு வாழைப்பழம், ஒரு நெய்வேத்தியம் அங்கே எடுத்து வச்சுட்டு நம்ம குலதெய்வத்தினுடைய பேரை வந்து உச்சரிக்கணும். உச்சரிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு தீபம் காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நாம் வந்து பிள்ளையார் பூஜைக்கு நான் வருவேன். பிள்ளையார் பூஜை ஒன்று இப்போ 16 மந்திரத்தை சொல்லி மல்லிகைப்பூவால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவோன்னா, காமாட்சி தேவியினுடைய பூஜைகளை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். எல்லாமே இப்போ காமாட்சி தேவியினுடைய நாமங்களை சொல்லலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அங்க பூஜைன்னு ஒன்று பண்ணுவோம். பாதத்திலிருந்து சிரசு வரைக்கும் சொல்லுவோம். பாதவ பூஜையாமி, ஊரு பூஜையாமி, ஜானு பூஜையாமி, அந்த மந்திரங்கள்லாம் இருக்கும். அதை சொல்லி சொல்லி அம்பாளை அர்ச்சனை பண்ணி, அங்க பூஜைன்னு பேர் அதுக்கு. அதை சொல்லி முழுசாக சிரசு வரைக்கும் நேத்திரம், லலாடம், நேத்திரம் எல்லாமே வந்துடும் அதில். அது சொல்லி முதல்ல அம்பாளை வந்து உக்காத்தி வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா கலச பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 108 அஷ்டோத்திரம் சொல்லி காமாட்சி தேவியினுடைய விருத்தம், சகஸ்ரநாமம், நமக்கு என்ன நாமம் முடியுதோ அதை வந்து நாம் பூஜை பண்ணிக்கணும். சொல்லி பூஜையை முடிச்சுட்டு ஆரத்தி காட்டணும். காட்டி முடிச்சுட்டு சரடு இருக்குது இல்லையா, இப்போ எத்தனை சரடு நம்ம வந்து வர்றவங்களுக்கு கொடுப்போம், நம்ம கட்டிக்குவோம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எண்ணி எண்ணி தானே வச்சுருப்போம். அந்த சரடை முதல்ல காமாட்சி கையில் கட்டிடணும். கட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிற சிலைகளுக்கு எத்தனை அந்த அம்பாள் பாருங்களேன், அங்கே இருக்குது பாருங்கள், கட்டி முடிச்சுட்டு சிலைகளுக்கெல்லாம் நாம் வந்து போட்டு வச்சிடணும். ஒவ்வொரு கயிறை வந்து சாத்திட்டு கணவர் கையால் அவங்களுக்கு பாத பூஜை பண்ணிவிட்டு நம்மளோட இடது கையில் அவங்கள கட்ட சொல்லணும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு நாம் வலது கையில் கட்டிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு முடிச்சிடலாம். கயிறுக்கு நம்ம வந்து கட்டிக்கும்போது நம்ம வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்திங்கன்னா, மங்களே மங்களதாரே மங்கள மாங்கல்யே மங்களேசி மங்களார்த்தம் மாங்கல்யம் தேகிமே சதா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிவிட்டு இன்னொரு மந்திரமும் இருக்குது தமிழில் வந்து, ஓரடையும் உருகாத வெண்ணையும் வைத்தேன் ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வரம் தருவாயே அப்படின்னு மனசார வந்து நம்ம கட்டையிலையும் சொல்லணும், அவங்களுக்கு கட்டி விடையிலையும் சொல்லணும். அப்படி தான் நான் வந்து செய்வேன். பூஜை எப்போவுமே வந்து செய்வேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாயங்காலம் ஆரத்தி காட்டிட்டு, மங்கள ஆரத்தி முதல்ல வந்து காட்டிட்டு, அதுக்கப்புறம் வந்து நைட்டு எல்லோரும் வந்துட்டு போய் முடித்ததுக்கப்புறமா வெத்தலையில் சூடம் புருதி திருஷ்டி ஆரத்தி எடுத்து வெளியில் வந்து செடியில் ஊற்றிட்டு லேசாக அம்பாளை வந்து ஆட்டி விட்டுறணும். அந்த பிள்ளையாரையும் அம்பாளையும் லேசாக ஆட்டி விட்டுட்டு மறுநாள் காலையில் நாம் நல்ல நேரத்தில் அவங்களோட முகம், அந்த தேங்காய், திருமாங்கல்யம், பூவு இது எல்லாமே எடுத்து அரிசி பானை இருக்குல்ல, நம்ம புழங்குற வந்து அரிசி பானையில் கொண்டு போய் வச்சுட்டு மூடிடணும். ஒரு நாள் கழித்து தான் அதை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்து அந்தந்த இடத்துல வச்சிடணும். இப்படி தான் நான் வந்து மங்கள ஆரத்தின்னு சொன்னது இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் மங்கள ஆரத்தி. முதல்ல எடுக்க வேண்டிய ஆரத்தி, பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எடுக்க வேண்டிய ஆரத்தி. நைட்டில் எடுக்கிறது ஆரத்தி வந்து திருஷ்டி ஆரத்தி. இப்படி தான் நான் வந்து எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் அந்த கொஞ்சம் ப்ராப்பராக நம்ம பண்ணும்போது ஒரு முழுமை கிடைக்கும், மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த திருமாங்கல்ய கயிறு வந்து அம்பாளுக்கு வந்து சாத்திருக்கணும். சும்மாலாம் வைக்கக்கூடாது. மஞ்சள் கயிறு போட்டு மாங்கல்ய பலத்துக்காக தானே நம்ம வந்து செய்கிறோம். அதனால் அந்த திருமாங்கல்யம் வந்து நம்ம வந்து கழுத்தில் போட்டுக்கணும். கயிறு மாற்றுற பழக்கம் இருக்கிறவங்க கயிறு மாற்றிப்பாங்க. இப்போ நான் வந்து இந்த கயிறுலாம் மாற்ற மாட்டேன், கழுத்தில் தான், கையில் தான் கட்டியிருப்பேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். Thank you.